அன்பார்ந்த விவசாயிகளே வணக்கம். என்ன பயிர் பண்ணுறீங்க?
வணக்கம் வணக்கம். சாமந்தி சாமந்தி கட் பண்ணுறோம். வாரத்துக்கு ஒரு முறை கட் பண்ணுறோம். ஒன்றும் இந்த வாட்டி கட்டுப்படி இல்லை இந்த பயிரில்.
இது எத்தனை மாதம் பயிர்?
இது மூணு மாதம் பயிர், மூணு மாதம்.
இதில் லாபம் கிடைக்குதா இல்லையா உங்களுக்கு?
இந்த வாட்டி ஒன்றும் லாபம் கிடைக்கல. என்ன பண்ணுறது? களை வெட்டிக்கினே இருக்கணும், மருந்து வச்சுக்கினே இருக்கணும், இன்ட்ரி வச்சுக்கினே இருக்கணும். எல்லாம் செஞ்சால் தான் ஒரு விவசாயத்துக்கு ஒன்றும் கிடையாது. எல்லாம் போய் நம்ம கஷ்டப்படுறது தான் பத்து ரூபா ஏதோ நம்ம கிடைக்கும் நம்மளுக்கு, வேறு ஒன்றும் கிடையாது.
இது கிலோ எவ்வளோ போகுதுங்கம்மா உங்களுக்கு ரேட்டு?
கிலோ எங்க நூறுரூபா போகுது இந்த வாட்டி.
நூறுரூவா போதா? பரவாயில்லையே, நூறுரூவா போகுது.
நூறுரூபா போதானா நூறுரூபா போய் ஒரு வேலையாயிப்பா. எவ்வளோ செலவாகுது விவசாயத்துக்கு, எவ்வளோ இது ஆகுது கணக்கு போட்டால் ஒன்றுமே லாபமே கிடைக்காது.
நாங்கள் பயிர் வைக்க சொல்ல ஐம்பது ரூபா கூட போகல, முப்பது ரூபா தான் போச்சு. இப்போ பரவாயில்லையே.
அப்போ எல்லாமே விலைவாசி கம்மியாக இருந்திருக்கும், மருந்து கம்மியாக இருந்திருக்கும், இன்ட்ரி கம்மியாக இருந்திருக்கும், எல்லா ஆளுங்களுக்கும் கூலி கம்மியாக இருந்திருக்கும், எல்லாம் கம்மியாக இருந்திருக்கும்.
ம்.
இப்போ எல்லாமே விலைவாசி ஏறி போச்சு. என்ன பண்ணுறது?
இந்த பயிர் விவசாயிங்க பண்ணலாமா வேணாவா?
இந்த ஒன்றும் ஒன்றும் இந்த ப எந்த பயிருமே லாபம் கிடைக்காது விவசாயத்துக்கு. அவங்க அவங்க உழைச்சாதான் லாபம் பத்து ரூபா கிடைக்கும்.
அப்போ கூலி ஆள் வச்சு செஞ்சாக்கா?
கூலியாலே மொத்த கூலியாலேன்னா லாபம் நம்மளுக்கு பத்து ரூபா கூட கிடைக்காது.
சரிங்கம்மா சரிங்கம்மா. இப்போ இது விவசாயம் பண்ணலாமா வேணாவா இது?
விவசாயம் பண்ணுனா நம்ம வீட்டு ஆளுங்க எல்லாரும் கொஞ்சம் ஒத்து உழைச்சி எல்லாரும் கஷ்டப்பட்டாதான் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகும்.
ஓகே, விவசாயிங்களுக்கு இந்த பயிர் பண்ண வைக்கலாமா, பண்ண சொல்லலாமா?
எந்த பயிர் பண்ணாலும் விவசாயிக்கு நம்ம முன்ன நின்று நம்ம கஷ்டப்பட்டு நம்ம உழைப்பு உழைச்சாதான் எல்லாத்துலேயும் பத்து ரூபாய் கட்டுப்படி ஆகும் நம்மளுக்கு. எல்லாத்துக்குமே கூலி ஆளுன்னு க இருந்தாக்கா நம்மளுக்கு பத்து ரூபாய் கூட கட்டுப்படி ஆகாது. எல்லாரும் நம்ம ஆம்பளை பொம்பளைன்னு எல்லாருமே நம்ம உழைச்சாதான் நம்மளுக்கு பத்து ரூபாய் இதில் கிடைக்கும்.
சரிங்கம்மா சரிங்கம்மா. விவசாயம் பண்ணுறதே நன்றி தான். ஓகேம்மா.